தென்மதுர சீமையில சீமையில சீமையில
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் என்னினிய tamiloli நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் அபிநயா. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வுலேயே ஒரு பெரிய விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். அது என்னன்னா, ஆங்கிலேய ஆட்சி காலத்திற்கு முன்னடியில இருந்தே 8 நாடு 24 உபகிராமங்களாக பிரிக்கப்பட்டு தன்னரசு மக்களாட்சி நடைபெற்ற ஒரு இடம் தான் இந்த உசிலம்பட்டி.
தெய்வமான மீனாட்சி மீனாட்சி வாசலில எங்க தெற்கு கள்ள நாடு வருஷ நாடு எல்லாம் வர
8 நாட்டில் 5வது தர்ம நாடு என அழைக்கப்படுவது பாப்பாப்பட்டி. 8 2 10, 10 தேவர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ ஒச்சாண்டம்மன் திருக்கோயில்.
பாட்ட முப்பாட்ட சலா தேவமாய முப்புறமும் ஆண்டச்சா திடிய தடிய கொல்லி கொடுத்தா புத்தூரு மண்ணுலாதான் பாப்பாப்பட்டி பத்து தேவர் வம்சத்தோட எங்க சின்னச்சாமி
இந்த ஒச்சாண்டம்மனுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. அது என்னன்னா கொதிப்பானைக்காரி. 10 தேவர்களான பெரிய தேவர் ஒச்சா தேவர், மோளத்தேவர், சுழி ஒச்சா தேவர், கட்டக்கடா தேவர், உடையார் தேவர், பொட்டுலுபந்தி தேவர், ஆங்கி தேவர், மதிய தேவர், தேவர், கூலத்தேவர்.
ஒன்னா இங்க கூடிருக்கு, ஒன்னா இங்க
மாதம் மாதம் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து திருவிளக்கு பூஜை நடத்திட்டு இருக்காங்க.
கூடிருக்கு.
இந்த திருவிளக்கு பூஜை வந்து தொடர்ந்து 88வது மாதம் நடைபெற உள்ளது. எந்த விஷயத்தையுமே வந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி, அதை தொடர்ந்து செய்யறதா கஷ்டம். அந்த வரிசையில இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து தன்னோட ஒற்றுமையை பறைசாற்றும் வகையில வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது.
பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது,
இது 88வது மாதம் நடைபெற்றுட்டு இருக்கு. வாங்க நம்ம திருவிளக்கு பூஜைக்குள்ள போலாம். இந்த பாப்பாப்பட்டி பெட்டி எடுப்பு திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் இந்த பெட்டி எடுப்பு திருவிழால கலந்துக்கிறத வந்து வழக்கமா வச்சிருக்காங்க.
பெரிய கருப்ப பாராட்டா. தெய்வமான மீனாட்சி மீனாட்சி வாசலில எங்க தெக்குத்தி கள்ள நாடு வருஷ நாடு எல்லாம் வர பாட்ட முப்பாட்ட சலா தேவமாய முப்புறமும் ஆன்றச்சா திடிய தடிய கொல்லி கொடுத்தா புத்தூரு மண்ணுலாதான் பாப்பாப்பட்டி பத்து தேவர் வம்சத்தோட எங்க சின்னச்சாமி பெரியசாமி ஒட்டுமொத்த சொந்தமெல்லாம் ஒன்னா இங்க கூடிருக்கு, ஒன்னா இங்க கூடிருக்கு.
ஆத்தாளுக்கு திருவழிக்க சுமந்து வருது. பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா, பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா. பத்தூரு வெட்டி வருது, அதுல முத்தாயி சீரு வருது. பாப்பாப்பட்டி, பாரப்பட்டி, சத்திரப்பட்டி, கீரிப்பட்டி, பழத்தூர், கருவாத்தூர், மட்டார்பட்டி, மேக்லார்பட்டி, நடுப்பட்டி, காக்காப்பட்டி, புதூர், புதுக்கோட்டை, மானூத்து, செட்டிக்குளம், குப்பக்குண்டு, புசலபுரம், உசிலம்பட்டி, ஒத்தப்பட்டி, கூத்தாடி வாரோ தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோ தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. பத்தூரு பெட்டி வருது, அதுல முத்தாயி சீரு வருது. நொச்சி போதருக்குள்ள வான்பகத்துல பிறந்தாயோ வெச்சி அணைச்சிக்கிட்டு தனியா வளர்த்தானே. உலகநாத கைப்பிடிச்சி ஒன்னாமான கையிலே தெய்வம் ஊருக்கெல்லாம் அறிய வச்ச நொச்சியம்மா. உன்னை மட்டும் சாமி என்ன கும்பிட்டவா ஆண்டாயே, அவ சொன்ன வாக்குப்படி மாசி வெட்டி தூக்கி வரோம். வெள்ளக்கார நம்மளே வெள்ளான கரும்பு வேத சொன்ன கதையை குலத்தோர் வாழுகிற மூத்த குடி மண்ணு இது. குலமும் சேர்ந்து வந்தா குலத்தை காக்கும் இது. ஆதி மத பேதமில்லாம சன்னதியை தேடி வரோம். ஓட்டம் வந்த வாசலிலே கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம்
ஓம் ஐங்கரனே போற்றி.
பெருமையோட வாராண்டா,
ஓம் கணபதியே போற்றி. ஓம் கர்த்தனே போற்றி. ஓம் கற்பக விநாயகனே போற்றி. ஓம் கஜமுகனே போற்றி. ஓம் காரிய சித்தனே போற்றி. ஓம் காருண்யனே போற்றி. ஓம் கவிபாடும் அருளே போற்றி. ஓம் கருணை உள்ளமே போற்றி. ஓம் குமர குருவே போற்றி. ஓம் ஞான ஜோதியனே போற்றி. ஓம் சகலகலா வல்லவனே போற்றி.
ஓம் சத்தியமூர்த்தியே போற்றி. ஓம் சத்திய குருவே போற்றி. ஓம் சத்திய பராத்மனே போற்றி. ஓம் சாமிநாதனே போற்றி. ஓம் சாஸ்வதனே போற்றி. ஓம் சர்வ சித்தனே போற்றி. ஓம் சர்வலோகனே போற்றி. ஓம் சர்வரூபனே போற்றி. ஓம் சர்வ ஜீவஹர்த்தனே போற்றி. ஓம் சர்வ நேத்திரனே போற்றி.
சரிம்மா, இந்த போயிட்டு வரேம்மா.
ஓம் சங்கரன் பாலனே போற்றி.
இந்த
ஓம் சுபநாயகனே போற்றி. ஓம் சுமூகனே போற்றி. ஓம் சுகநிதியே போற்றி. ஓம் சுராபதியே போற்றி. ஓம் சுந்தர கணநாதனே போற்றி. ஓம் சித்திபுத்தி நாதனே போற்றி. ஓம் சிவப்பிரியனே போற்றி. ஓம் சித்தம் தெளிந்தவனே போற்றி. ஓம் சித்தி விநாயகனே போற்றி. ரட்சகனே போற்றி. ஓம் பெரும் புகழனே போற்றி. ஓம் ஸ்ரீ பதியே போற்றி. ஓம் பெரிய செவியனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா வினோதனே போற்றி. ஓம் மகா காலனே போற்றி. ஓம் மகாதேவனே போற்றி. ஓம் மகாவீரனே போற்றி. ஓம் மகா மாயவனே போற்றி. ஓம் மாய வினோதனே போற்றி. ஓம் மந்திரமூர்த்தியே போற்றி. ஓம் மங்கள விநாயகனே போற்றி. ஓம் மகேந்திரனே போற்றி. ஓம் மதமிகுந்தவனே போற்றி. ஓம் முன்னவனே போற்றி. ஓம் முற்றும் உணர்ந்தவனே போற்றி. ஓம் முக்தி விநாயகனே போற்றி. ஓம் மூலப்பொருளே போற்றி. ஓம் விக்னராஜனே. ஓம் வேதமுடையவனே போற்றி. ஓம் வெற்றி முதல்வனே போற்றி. ஓம் வேதமுறை மூலனே போற்றி. ஓம் வேதம் புகுன்றவனே போற்றி. ஓம் விக்ன விநாயகனே போற்றி. ஓம் வேத வேதியனே போற்றி. ஓம் செந்தாமரை பாதனே போற்றி போற்றி போற்றி.
எல்லாரும் குங்குமம் எடுத்துங்க, வெத்தலை எடுத்து. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் வரம்பே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் அரசில குமரியே போற்றி. ஓம் அப்பர் பிணிமருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் அருந்தவ நாயகியே போற்றி. ஓம் ஆலவாய் கரசியே போற்றி. ஓம் அருள்நிறை அம்மையே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி. ஓம் உயிர் ஓவியமே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் உலகம்மையே போற்றி. ஓம் என் திசையும் வென்றாய் போற்றி. ஓம் ஏகன் துணையே போற்றி. ஓம் ஐங்கரனின் அன்னையே போற்றி. ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி. ஓம் கற்றோர் கினியோய் போற்றி. கல்லார்க்கும் எளியோய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி. ஓம் கல்யாண் சுந்தரியே போற்றி. ஓம் கனக மணிக்குன்றே போற்றி. ஓம் கற்பின் அரசியே போற்றி. ஓம் கருணை ஊற்றே போற்றி. கல்விக்கு வித்தே போற்றி. ஓம் கனகாம்பிகையே போற்றி. ஓம் கதிரொளி சுடரே போற்றி. ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி. ஓம் கிளியேந்திய கரத்தோய் போற்றி. ஓம் குலச்சிறகாத்தோய் போற்றி. ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி. ஓம் கூடற் கலாப மயிலே போற்றி. ஓம் கூடல் நாயகியே போற்றி. ஓம் சிங்கார வள்ளியே போற்றி. ஓம் செந்தமிழ் தாயே போற்றி. ஓம் செல்வத்துக்கு அரசியே போற்றி.
ஓம் சேனை தலைவியே போற்றி போற்றி. மஞ்சள் எடுத்துங்க, பன்னூர் வெத்தலை எடுத்துங்க. ஓம் சொக்கர் நாயகியே போற்றி. ஓம் சைவ நெறி நிலைக்கச் செய்தோய் போற்றி. ஓம் ஞானாம்பிகையே போற்றி. ஓம் ஞான பூங்கோதையே போற்றி. ஓம் தமிழர் குலச்சுடரே போற்றி. ஓம் தண்டமிழ் தாயே போற்றி. ஓம் நீதி கரசியே போற்றி. ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி. ஓம் பழமறையின் குருந்தே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் பவளவாய் கிளியே போற்றி. ஓம் பண்ணமைந்த சொல்லே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாகம்பிரிய அம்மையே போற்றி. கடி அன்னையே போற்றி. ஓம் மழலை கிளியே போற்றி. ஓம் மலையத்துவசன் மகளே போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி. ஓம் மனோன்மணி தாயே போற்றி. ஓம் மண்சுமந்தோன் மாணிக்கமே போற்றி. ஓம் மீனவக்கோன் மகளே போற்றி. ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி. ஓம் முழுஞான பெருக்கே போற்றி. ஓம் முக்கண் சுடர் விருந்தே போற்றி. ஓம் யாழ்மொழி அம்மையே போற்றி. ஓம் வடிவழகம்மையே போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் தந்தாய் போற்றி. ஓம் வேத நாயகியே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் பியே போற்றி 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 போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
வயதுமோர் கபடு வரா நட்பும் குன்றாத வளமையும் கன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத கணவனும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கொழுமுடு ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துயினின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அருது எனும் மாயனுனது தங்கையே, மாயனுனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுது சீர் ஒரு பாகம்.
பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. நொச்சி போதருக்குள்ள வான்பதுக்குள்ள பிறந்தாயோ வெச்சியா நச்சுக்கிட்டு தனியா வளர்த்தானே. உலகநாத கைப்பிடிச்சி ஒன்னாமான கையிலே தெய்வம் ஊருக்கெல்லாம் அறிய வச்ச நொச்சியம்மா. ஒன்ன மட்டும் சாமி என்ன கும்பிட்டவா ஆண்டாயி, அவ சொன்ன வாக்குப்படி மாசி வெட்டி தூக்கி வரோம். வெள்ளக்கார நம்மளே வெள்ளான கரும்பு வேத சொன்ன கதையை குலத்தோர் வாழுகிற மூத்த குடி மண்ணு இது. குலமும் சேர்ந்து வந்தா குலத்தை காக்கும் இது.
ஏய்.
ஆதிமத வேதமெல்லாம் சன்னதியை தேடி வரோம். ஓட்டம் வந்த வாசலிலே கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே.
ஸோ வந்து இன்னைக்கு இந்த திருவிளக்கு பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிற ஒரு வரிசையில், அந்த வரிசையில் பார்த்தா நடத்தி கொண்டு இருக்கவங்க அப்படின்னு பார்த்தா இவங்க தான் அந்த திருவிளக்கு பூஜையோட ஒருங்கிணைப்பாளர்கள். பின்னாயி அம்மா அவங்கள்ட்ட நம்ம வந்து பேசிடலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
எத்தனை வருஷமா இந்த திருவிளக்கு பூஜை நடத்திட்டு இருக்கீங்க?
இதோட 88 மாசமால ஓடுது. 7 வருஷம் சொச்சமாக ஓடிட்டுருக்கு தொடர்ந்து. இந்த 10 தேவர் ஒற்றுமையோட கோயில் வந்து நிரந்தரமாக ஆதி வழக்கு அழியாமல் சாமி பண்ணணுன்ற ஆசையில் தான் இந்த வேலையை பார்த்தோம், தொடங்கினோம். அது தொடர்ந்து நடக்கிறதுக்கு பெரிய அளவு என்னுடைய உதவி நல்லாவே இருக்குது. வந்து ஏதோ அவங்க அவங்க மனசில் இருக்க குறைகளை சொல்லி ஆத்தாட்ட வரம் கேட்குறாங்க, அதுவும் நடக்குது. கண்டிப்பாக ஒரு குலசாமியை கும்பிட்றதுனால என்ன லாபன்றது எல்லா குடும்பத்துக்கும் தெரிய விழிப்புணர்வு வந்தது.
இப்ப இது திருவிளக்கு பூஜைக்கெல்லாம் போதுமான நிதி தேவைப்படும்லம்மா? ஏன்னா மாசம் மாதம் வைக்கிறீங்க.
யாராவது விருப்பப்பட்டு கொடுக்குறாங்கல்ல, அதை வாங்கிக்கிறோம். மற்றபடி யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டோம். பிரியப்பட்டு கேட்குற நம்ம ஒரு சிலரை கேட்போம், இந்தா அக்கா வாங்கிட்டு போங்கன்னு சந்தோஷமாக கொடுக்குறவங்ககிட்ட வாங்கிட்டு நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நடக்குது.
இந்த கோயிலுக்கு சொந்தக்காரங்க கிட்டத்தான் கேட்போம், அந்நியதாரி கிட்ட கேட்க மாட்டோம். இந்த கோயிலுக்கு சொந்தக்காரங்க நம்ம ஆத்தாளுக்கு இன்றைக்கி செய்யணும் குறை அடக்கு, அந்த குறைய என்னமா நிவேதனம் பண்ணணும்னு கொடுங்கப்பான்னு கேட்டால் கொடுப்பாங்க. அப்புறம் மல்லு விட்டுட்டு நீயே தரணும், நீயே எனக்கு வாங்கணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். நாங்கள் இருக்க போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்தால் கழிப்பாக இல்லாட்டி தன்னத்து கூட போய்க்கிடுவோம். யார் என்னமும் செய்யலை, தின்னலை, வாங்கலை. ஆனால் தின்றாங்கன்னு சொல்கிறவங்களுக்கு அர்த்தமும் இல்லை. கோயிலும் நல்லா இருக்கு. இன்றைக்கி பகுமானமாக இருக்கான் இப்படி ஆள் இந்நேரம் ஒத்தாள் இந்த அங்கிட்டு வந்துட்டு போகும்.
ஒரு திருவிழா மாதிரி இருக்குல்ல, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குல்ல.
இந்த பகுமானத்தை தான் பார்க்கணும் முடியுதான். 8 2 10, 9 2 10ன்னு இவங்க சொல்லி கொண்டு விட்டாங்க. இன்றைக்கி இந்த பகுமானத்தை பார்க்கணும் முடியுதா. நாங்கள் வந்திருக்கோம். அவங்க என்ன புத்தி வந்தாலும் சரி, என்ன புத்தி வராட்டி சரி.
ஒற்றுமை மட்டும் இருக்கணும்.
பேசு.
நீங்க எல்லாருமே ஒற்றுமையா சேர்ந்துதான் இதை நடத்திட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் இங்க இந்த திருவிழாக்கு வராங்க?
எங்கள் மாமிங்க நல்லா கும்பிடணும்.
எல்லா ஊருலேருந்து வர கம்பம், தேவாரம், போடி, சின்னமனூர், உசிலம்பட்டி, தேனி, ஆண்டிப்பட்டி, வைடமு, சுற்றுக்கு 10 ஊர்,
கோடி, சின்னமனூர், பழையடாம, திண்டுக்கல்,
ஏய், தருமத்து பெட்டி,
திண்டுக்கல், தருமத்துப்பட்டி, எல்லா
கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர்ல இருக்கிற
திண்டுக்கல்,
ஊர்லேருந்து வராங்கப்பா.
வரைக்கும் எல்லா பேருமே வர்றாங்க.
செம்பிட்டி, சுரக்காப்பட்டி, மாலு இருக்குது.
விளக்கு
செம்பிட்டி, சுரக்காப்பட்டி, தருமத்துப்பட்டி,
மதுரை,
மதுரை
வெளாமிட்டி, மதுரை.
மதுரை சக்கானம், கருமாத்தூர், எல்லா ஊரும் வருது.
மதுரை உண்டா? அந்த 4 தெரு நாலாக வருது.
நம்ம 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 ஆளுங்க நம்ம 10 தேவருக்குரிய ரத்த சொந்தங்கள் எல்லாரும்.
கம்பம், கூடலூர், தேனி, ஆண்டிப்பட்டி. அவன் ஊர் என்ன ஊர்?
யாருக்கும் வையடம்
இந்த ஆண்டிப்பட்டிக்காரி ஊர் பயடம்பு. 50 பேர் வருவாங்க.
எல்லா ஊர்ல இருந்து வர்றாங்க.
கார் இருந்தால் வேணுங்கெல்லாம் அவங்க பிடிச்சிட்டு வந்து அவங்க வாட்டில் சாமியை கும்பிட்டு போகும்.
இந்த பெட்டி எடுப்பு சொல்றாங்கல்ல, அது எப்ப நடக்குது? பெட்டி எடுப்பு திருவிழா
அது மாசி மாதம்
அது மாசி திருவிழா,
அது மாசி மகா சிவராத்திரி.
மாசி திருவிழா, மகா சிவராத்திரி அன்னைக்கு
மாசி மகா சிவராத்திரி.
அதனால நான் அது நம்ம வீட்டு ஆளை கும்பிடுது.
அது பெட்டி எடுப்பு.
அவங்களும் இந்த வீட்டுக்காரங்க, அவங்களும் நம்ம வீட்டு ஆளுக்குதே அங்கே போய் குடியிருக்காங்க.
அது எல்லாம் தான் 10 தேவர் ஒன்று சேர்ந்து, அக்கா மக்கா 2 பேரும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிடுவோம்.
அன்னைக்கு வருவாங்க. ஆமாம், கட்டக்காலனோட தேவையாண்டு அங்கிட்டு போயிருக்காங்க.
மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிலை எடுப்பு, பெட்டி எடுப்பு எல்லாமே செய்வோம்.
அணைப்பட்டி சேவை, அணைக்கட்டி சேவை,
இப்பயுமே
அதனால
அணைக்கட்டி சேவை, கட்டல கட்ட தேவையோட தேவைட்டு இருக்காங்க.
கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர்ல வரைக்கும் இருக்க உறவுகள் எல்லாருமே அங்க வந்து தலையிடுறாங்க.
எல்லாம் ஒத்துமையா இருக்குங்க.
ஏ வாரா கிருஷ்ணா, எங்கள் சீயாம்பட்டு கோயில் நாங்கள் வேலை செய்கிறோம்,
ஒத்துமையா இருந்து இப்பெல்லாம் சாமி மொத்தம் எத்தனை வருஷம் ஆச்சுக்கா?
அதே 88 மாசம் ஆயிருச்சு.
நல்லதாக நடத்துகிறோம்.
88 மாசம் ஆச்சு.
எங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கட்டு, நம்ம ஊர்
60
விளக்கு பூசை வச்சு 88 மாசம் ஆச்சு.
உலகத்துக்கே நல்ல சுகத்தை கொடுக்கட்டு.
அது எந்த பிரச்சனை
ஆமாம்,
7 வருஷம், 7 வருஷம் 4 மாசம் ஓடிருச்சு.
இல்லாம வருது.
இந்த இதெல்லாம் ரசம் போடுதே 2 தேவர் இவர்.
நல்லா ஓடி.
நாங்கள் 10 தேவருக்கு அக்கா மையம் சக்கரை இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குனாதான் அது இவர் ரூபா கட்டி 10 100 கொடுக்க நாங்கள் வாங்கி காய்ச்சிக்கிட்டு இருப்போம்.
பொங்கலுக்கு வாங்கி கொடுக்குறவங்க, புளியோதரைக்கு வாங்கி கொடுக்குறவங்க எல்லாம் இருக்காங்க அவங்க ஊரா.
காலையோட டீ குடிக்குவா? பேசு சும்மா. இதெல்லாம் கட்டக்காலை, இதெல்லாம் கட்டக்காலை.
அது பூரா எல்லாம் செஞ்சுக்கிருப்பாங்க.
இவர் தான்
இது என் அக்கா மையன் சக்கரை, என் தம்பி, இது என் மையன், 5 பேர் பார்த்துக்க. நாங்கள் 10 பேரும் மாமச்சின்னு பங்காளியும் நம்ம ஒரு வீட்டாள் கும்பிடாம குலதெய்வம்டா ஒரு 10 அண்ணன் தம்பி 5 பேர் தான் கும்பிடுவேன். இங்கே அப்படி இல்லை, 5 பூசாலி, அக்கா மையன் 2 தான் அவரு, இங்கே பாப்பா வீட்டு 8, மேக்கலார் வீட்டு கீரி வீட்டு 2, 10, இப்படி இத்தனை பேர் ஒற்றுமையாக கும்பிடுறது. வாழையும் தாரும் ஏணி பந்தமும் நல்லா கொண்டு வந்து போடுவான். உழைக்காம மட்டும் இந்த நல்லா கும்பிடணும். என்றைக்குமே நம்ம நல்லா கும்பிடணும். ஐயங்கார்கிட்ட எப்படின்ட்டு சுசி சசி சபினா குபினாண்டா பேர் வைக்க முடியும். ஒச்சாயி மாயி பெரிய இருப்பேன் சின்ன மாயன் வைக்கணும்ல. 42 தெய்வம் இருக்கு, 42 பேர் வைக்கணும் நம்ம. ஆனால் சுசி சசின்னு வச்சுக்கிருக்க முடியுமா? ஒச்சு கும்மா மரத்தை வச்சாயி வா, என்னடா மாயி வாடா, பெரிய அருப்பி வாடா, சின்ன சின்ன மாய வாடா, மொக்க மாய வாடா, முத்து மாய வாடா அப்படி சொல்லணும் இல்லையா? அது வயசு சந்தோஷமா நல்லா கும்பிடணும்.
ஐயா ஆத்தாக்கு சாமி வந்துருச்சு.
அப்படி செய்யணும். அவங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். 5 பூசாலியும் 2 அக்கா மையம் சக்கரையும் 10 தேவர் கும்பிடணும். நல்லா நல்லா கும்பிடணும்னு சொல்லிக்க உங்க டீ.
பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது, சுத்துப்பட்டி சேர்ந்து வருது, அதாளுக்கு சீர்வரிச சுமந்து வருது. பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா, பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பாப்பாப்பட்டி பாரப்பட்டி பஸ்கரம்பட்டி கீரிப்பட்டி பழந்தூர் கருவாத்தூர் மட்டார்பட்டி மேக்லார்பட்டி நடுப்பட்டி காக்காப்பட்டி புதூர் புதுக்கோட்டை மானூத்து செட்டிக்குளம் குப்பக்குண்டு குசலபுரம் உசிலம்பட்டி ஒத்தப்பட்டி இல்லானி பெருமாப்பட்டி குக்குலமும் கொடிக்குளமும் கூத்தாடி வாரோம் தாயே எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. நொச்சி போதருக்குள்ள வான்பதுக்குள்ள பிறந்தாயோ மெச்சி அணைச்சிக்கிட்டு தனியா வளர்த்தானே. உலகநாத கைப்பிடிச்சி ஒன்னமான கையில தெய்வம் முன்ன ஊருக்கெல்லாம் அறிய வச்ச நொச்சியம்மா.
உன்னை மட்டும் சாமி என்ன கும்பிட்டவா ஆண்டாயே, அவ சொன்ன வாக்குப்படி மாசி வெட்டி தூக்கி வரோம். வெள்ளக்கார நம்பலேன்னு வெள்ளான கரும்பு வேத சொன்ன கதையறிஞ்ச முக்குளத்தோர் வாழுகிற மூத்த குடி மண்ணு இது. குளமும் சேர்ந்து வந்தா குலத்தை காக்கும் இது. ஆதி மத பேதமில்லாம சன்னதியை தேடி வரோம். ஓட்டம் வந்த வாசலிலே கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. சுத்துப்பட்டி சேர்ந்து வருது, அதாளுக்கு சீவரிச சுமந்து வருது. பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா. பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பாப்பாப்பட்டி, பாரப்பட்டி, மஸ்கரம்பட்டி, கீரிப்பட்டி, பழந்தூர், கருவாத்தூர், மட்டார்பட்டி, மேக்லார்பட்டி, நடுப்பட்டி, காக்காப்பட்டி, புதூர், புதுக்கோட்டை, மானூத்து, செட்டிக்குளம், குப்பக்குண்டு, புசலப்புறம், உசிலம்பட்டி, ஒத்தப்பட்டி, இல்லானி, பெருமாப்பட்டி, குக்குலமும் கொடிக்குளமும் கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. நொச்சி போதருக்குள்ள வான்பதுக்குள்ள பிறந்தாயோ வெச்சி அணைச்சிக்கிட்டு தனியா வளர்த்தானே. உலகநாத கைப்பிடிச்சி ஒன்னமான கையிலே தெய்வம் முன்ன ஊருக்கெல்லாம் அறிய வச்ச நொச்சியம்மா. உன்னை மட்டும் சாமி என்ன கும்பிட்டவா ஆண்டாயே, அவ சொன்ன வாக்குப்படி மாசி வெட்டி தூக்கி வரோம். வெள்ள நம்பலேன்னு வெள்ளான கரும்பு திண்ட வேத சொன்ன கதையறிஞ்சு முக்குலத்தோர் வாழுகிற மூத்த குடி மண்ணு இது. குலமும் சேர்ந்து வந்தா குலத்தை காக்கும் இது. ஆதி மத பேதமில்லாம சன்னதியை தேடி வரோம். ஓட்டம் வந்த வாசலிலே கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்து வையே. ஏய், கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்து வையே.